வணக்கம். நூற்றாண்டு விழாக்கண்ட மாதரசி கவியோடு ஜெர்மனியிலிருந்து Rajani Anton. நூற்றாண்டு விழாக்கண்ட மாதரசி. நெற்றியில் திருநீறு, நேர்கொண்ட பார்வை, கணீர் என்ற குரல், கம்பீரமான பேச்சு, கருணை கொண்ட தாயுள்ளம். நெற்றியில் திருநீறு, நேர்கொண்ட பார்வை, கணீரென்ற குரல், கம்பீரமான பேச்சு, கருணை கொண்ட தாயுள்ளம். இத்தனைக்கும் சொந்தக்காரி எங்கள் சிவத்தமிழ் செல்வி. இத்தனைக்கும் சொந்தக்காரி எங்கள் சிவத்தமிழ் செல்வி. தைத்திங்கள் ஏழினில் நூற்றாண்டு விழா கண்டாரே. தைத்திங்கள் ஏழினில் நூற்றாண்டு விழா கண்டாரே. அந்நியர்களுக்கெல்லாம் அன்னை, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்புத்தாய், ஆன்மீக சொற்பொழிவின் வித்தகி. அந்நியர்களுக்கெல்லாம் அன்னை, ஆதரவற்ற குழந்தைகளுக்கு அன்புத்தாய், ஆன்மீக சொற்பொழிவின் வித்தகி. ஆலயத்தின் அறங்காவலர், ஆன்மீக பாதையின் வழிகாட்டி. ஆலயத்தின் அறங்காவலர், ஆன்மீக பாதையின் வழிகாட்டி. அன்னை சிவத்தமிழ் செல்விக்கு அன்னபூரணி மண்டபத்தில், அன்னை சிவத்தமிழ் செல்விக்கு அன்னபூரணி மண்டபத்தில் ஆறு திருமுருகன் தலைமையில் அழகாய் அரங்கேறியதே நூற்றாண்டு விழா. ஆறு திருமுருகன் தலைமையில் அழகாய் அரங்கேறியதே நூற்றாண்டு விழா. தமிழுக்கு கிடைத்த தனிப்பெரும் சொத்து மாதர் குலத்தின் மணிமகுடம். தமிழுக்கு கிடைத்த தனிப்பெரும் சொத்து மாதர் குலத்தின் மணிமகுடம். மதங்கள் கடந்த மானுட நேசிப்பின் தாய். மதங்கள் கடந்த மானுட நேசிப்பின் தாய். சக்தியிலும் பக்தியிலும் மிஞ்சிய பக்தை. சக்தியிலும் பக்தியிலும் மிஞ்சிய பக்தை. ஆசிரிய பணி, அருந்தமிழ் பணி, அறப்பணி என அன்னையின் பணிகளோ அளப்பெரியதே. ஆசிரிய பணி, அருந்தமிழ் பணி, அறப்பணி என அன்னையின் பணிகளோ அளப்பெரியதே. நூற்றாண்டு விழாக்கண்ட மாதரசியை நினைத்திடுவோம் நாமும். நூற்றாண்டு விழாக்கண்ட மாதரசியை நினைத்திடுவோம் நாமும். நன்றி, வணக்கம்.